பரிசுத்தவான்கள் நியாயம் தீர்ப்பார்கள் என்பதனுடைய அர்த்தம் என்ன கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. என்ன தெரியுமா? சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறிலிருந்து ஒன்பது வரைக்குமான வசனங்களில் நம்ம வாசிக்கிறோம். எப்படி பரிசுத்தவான்கள் நியாயம் தீர்ப்பார்கள்? பவுல் இப்படியா ரொம்ப தெளிவா எழுதியிருக்கிறாரே, தேவதூதர்களையும் நாம் நியாயம் தீர்ப்போம், பரிசுத்தவான்கள் நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா என்பதாய் கேட்கிறாரே. அப்படி என்று சொன்னால் உண்மையாயிற்றே, எப்படி இது சாத்தியம் என்று நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் என்னோடு கூட திருப்புங்க. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறிலிருந்து ஒன்பது வசனங்கள். ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளினாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டா. எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. இது உங்களுக்கு புரியலன்னா நான் உங்களுக்கு விளக்கி விடுகிறேன். பரிசுத்தவான்கள் என்று சொல்லும் பொழுது அவர் இந்த கர்த்தர் பேரில விசுவாசத்தை வைத்தவர்கள், கர்த்தருடைய நாமத்துல, இயேசு Christ வினுடைய நாமத்தின் மேல மட்டும் விசுவாசத்தை வைத்தவர்கள். ஏனென்றால் அவருடைய வாயில என்ன தெரியுமா காணப்படுமா? இந்த கர்த்தரை துதிக்கிற உயர்த்தும் துதி அவருடைய வாயிலே காணப்படும். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லும் பொழுது அது தேவனுடைய வசனத்தை குறிக்கிறது. வெளிப்படுத்தல போய் வாசிக்கும் பொழுது இயேசு Christ வுடைய கரத்துல இருக்கிறதை அது குறிக்கிறது. அந்த குதிரையின் மேல உட்கார்ந்திருந்தவருடைய கரத்துல, நியாய தீர்ப்பு கொடுக்கிறவருடைய கரத்துல காணப்பட்டதான அந்த பட்டயத்தின் பேரு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். எபிரேயர்லையும் வாசிக்கிறோம் வேத வசனத்தை குறித்து. பாருங்க, அடுத்து இந்த கணம் பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகுமா? எப்படி இவர்கள் நியாயம் தீர்ப்பார்கள்? ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவருடைய ராஜாக்களை சங்கிலியினாலும் மேன்மக்களை இருப்பு விலங்குகளால் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை, கீவேர்ட், எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும். அப்ப பரிசுத்தவான்கள் நியாயம் தீர்ப்பார்கள் என்று சொன்னால் என்ன தெரியுமா அர்த்தம்? தங்களுடைய இஷ்டப்படி அல்ல, எழுதப்பட்ட நியாய தீர்ப்பு அவருடைய கரத்திலே கொடுக்கப்படும். அதன் மூலமாக they will execute the judgment. இந்த நாள் இந்த உலகத்தினுடைய நியாயாதிபதிகள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவர்கள் நியாய தீர்ப்பை எழுதுவார்கள். They write the judgment. ஆனா அதே நேரத்தில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கிறவர்கள், எக்ஸிக்யூட் பண்ணுகிறவர்கள், நிறைவேற்றுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜிக்கு கீழே காணப்படுறதுனா ஆபீசர்ஸாக காண, அதிகாரிகளாய் காணப்படுவார். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டாலும் அந்த நியாய தீர்ப்பை எழுதுகிறவர் இந்த பூமியிலே காணப்படுற அந்த கோர்ட்ல காணப்படுகிறதான அந்த ஜட்ஜி. அதே நேரத்தில் அந்த நியாய தீர்ப்பை நிறைவேற்றுகிறவர்கள் அவருக்கு கீழே இருக்கிறதான அதிகாரிகள் என்று உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, நியாயாதிபதி என்று சொல்லுவது தேவன் ஒருவரையே குறிக்கிறது.
அப்ப இது மனுஷனாக இயேசு Christ செய்கிற காரியம் என்று சொன்னால், அந்த தேவனே நமக்காய் மனிதனாக வெளிப்பட்டபடியினால இயேசு Christ வை வேற யார் என்று சொல்லி விசுவாசிக்காதீங்க. அவர் மட்டுமே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று விசுவாசிங்க. நியாய தீர்ப்பு அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவரே நியாய தீர்ப்பை கொடுக்கிறவர். அவர் தம்முடைய வசனத்தினால் நியாய தீர்ப்பை கொடுக்கிறவர். அப்ப தம்முடைய வசனத்தை அவர் தன்னுடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியே எழுதப்பட்டதான நியாய தீர்ப்பை அந்த பரிசுத்தவான்கள் செலுத்துவார்கள், அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதுல சொல்லுகிற வார்த்தை அற்புதமான ஒரு வார்த்தை. Do you want to be part of it? இப்படிப்பட்ட பரிசுத்தவானுடைய கூட்டத்தில் நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ள விரும்புவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கேட்டதான சுவிசேஷம் எப்படிப்பட்டது? இயேசு Christ வையும் ஒரு தேவன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், திருத்துவத்தில் ஒருவர் என்று நம்பிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், யெகோவா சாட்சிகள் மறுதலிக்கிறபடி தேவனானவர் மாம்சத்தில் வெளிப்பட முடியாது, இந்த இயேசு உண்டாக்கப்பட்டவர், ஆதியிலே துவக்கத்திலே உண்டாக்கப்பட்டவர் என்பதாய் நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், அல்லது பரலோகத்திலே ஜெனிப்பிக்கப்பட்டவர் என்பதாக நீங்கள் கட்டுக்கதைகளை நம்பிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒருபொழுதும் உங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலையாகவும் இல்லை, நீங்கள் இந்த பரிசுத்தவான்கள் என்கிற கூட்டத்தில் விசுவாசத்தின்படி இணைக்கப்படவும் இல்லை. ஆனபடினால் இந்த நாளில் உங்களுக்கு முன்பாக நான் இந்த சத்தியத்தை, இந்த சுவிசேஷத்தை நான் அறிவிக்கிறேன். இந்த வசனத்தின்படி நான் வேற ஏதாவது என்னுடைய காரியங்களை பேசவில்லை, கட்டுக்கதைகளை உங்களுக்கு சொல்லவில்லை. இப்படிதான் நியாயாதிபதி என்கிற வார்த்தை சொல்லுகிறது. தேவனை நியாயாதிபதி என்று சொல்லுகிற வார்த்தை, நீதியுள்ள கர்த்தரே நியாயாதிபதி என்று சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை மனுஷனாகிய இயேசுவே நியாயம் தீர்க்கிறன்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவோ சொல்றாரு, நான் அல்ல, தேவனே நியாயம் தீர்க்கிறவர், மகிமையை தேடி நியாயம் தீர்க்கிறவர் அவர் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், நான் பேசின வார்த்தைகளே நியாயம் தீர்க்கும் கடைசி நாளில் அப்படின்னு சொல்லுகிறார். இதெல்லாம் நீங்க வைத்து பார்க்கும் பொழுது இந்த இயேசு Christ நீங்க புரிந்து கொள்ளுவீங்க. இது நியாயாதிபதி மாத்திரமல்ல, சர்வ வல்லமையுள்ள நம்முடைய தேவனே மனிதனாக வெளிப்பட்டு நமக்காக இந்த காரியத்தை செய்து சுவிசேஷமாய் அறிவித்திருக்கிறபடினாலே இதை ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் பரிசுத்தவானுடைய கூட்டத்தில் இணைக்கப்படுவது மாத்திரமல்ல, எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை கடைசி நாளில் பார்த்தீங்கன்னா விசு அவிசுவாசிகளாய் காணப்படுகிறவர்களுக்கு செலுத்தக்கூடியதான அந்த அதிகாரத்தை பெற்றவர்களாகவும் காணப்பட போகிறார்.